Hello friends, welcome my channel. So ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா 18வது லோக்சபா எலெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் 19ஆம் தேதி ஸ்டார்ட் ஆச்சு. தற்போது வந்து பார்த்திங்கன்னா நேற்றுக்கு தான் அந்த எலெக்ஷன் வந்து முடிஞ்சிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா டிவி சேனல்ஸும் வந்து பார்த்திங்கன்னா கருத்து கணிப்பு வந்து வெளியிட்டாங்க. ஸோ அந்த கருத்து கணிப்பில் யார் வின் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸோ பகிரங்கமாக அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதில் ஒரு ஷாக்கான நியூஸ் என்னென்னா, அகெயின் வந்து பிஜேபி தான் ஆட்சிக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கருத்து கணிப்பு மேக்ஸிமம் எல்லா சேனல்ஸுமே வந்து பிஜேபி தான் வந்து ஒரு பெரும்பான்மையான சீட்டை வின் பண்ணி, ஸோ 543 சீட்டு மொத்தம் ஸோ லோக்சபா எலெக்ஷனில். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 370 சீட்டு கிட்டே ஜெயிச்சு தனி பெரும்பான்மையில் மறுபடியும் பிஜேபி ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்தியா கூட்டணி வந்து பார்த்திங்கன்னா காங்கிரஸ் இந்தியா கூட்டணி சேர்ந்து ஒரு 130 இல்லை 135 இடம் மட்டும்தான் கைப்பற்றும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக ஒரு 30லேருந்து 33 சீட்டு வரைக்கும் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தென் மறுபடியும் பிஜேபி ஆட்சிக்கு வந்தால் ஸோ இந்தியாவோட நிலைமை என்ன, ஸோ இந்தியான்ற ஒரு நாடு இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் கேள்வி எழுப்பிட்டு வராங்க. ஏன்னா ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா அதானி அம்பானி கிட்ட பாதி நாட்டை விற்றுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இவர் மேலே விமர்சனம் வந்துட்டுருக்கு. ஸோ அகெயின் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவுக்கு மக்களுக்கு என்ன பண்ணிட்டார் கோவில் கட்டினதை தவிர தென் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கேள்விகளும் எழுந்துட்டு இருக்குது. ஸோ இதன் அடிப்படையில் இவர் மூணாவது முறையாக பிஜேபி ஆட்சி அமைச்சா ஸோ என்ன நடக்கும்? தென் 1885இல் ஸ்டார்ட் ஆன இந்தியன் நேஷ்னல் காங்கிரஸ் வேறு லெவலில் சஸ்டெயின் பண்ணிட்டு இருந்தாங்க. தற்போது பிஜேபி வந்து அவங்கள ஓவர் கம் பண்ணி தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக மாறிட்டு வராங்க ஸோ இந்தியாவில். Then again bjp ஆட்சிக்கு வந்தால் ஸோ என்ன மாற்றங்கள் ஏற்படும்? தென் மோடியும் மீண்டும் பிரதமர் ஆவாரா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க.